bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுகிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் Naachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களம் வந்து இப்போ சூடு பிடிச்சிட்டே இருக்குது.
கண்டிப்பாக.
இப்போ பிரதமர் மோடி வருகை, அவருடைய பேச்சு, அதாவது பீகார் காற்று தமிழகத்தில் வீசுவதாக குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் பிரச்சாரத்தை வந்து இந்த வேளாண் மாநாட்டில் சொல்லியிருக்கிற மாதிரி தெரியுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளையும் வந்து பின்னாடி தேர்தல் மையம் வச்சு தான் பண்ணுவாங்க. இதெல்லாம் அது விதிவிலக்கு இல்லை.
ம்
இப்போ மோடி வந்ததும் அது விதிவிலக்கு இல்லை. அதுவும் இது ஒரு தேர்தல் பின்னாடி ஏற்படுதாக இருக்கும் அப்படின்னு தான் நாம் நினைக்க வேண்டியதாக இருக்குது.
ம்
காரணம் வந்து பீகாரில் இப்போ 2-3 நாட்கள் தான் ஆச்சு, இன்னும் பதவி ஏற்க கூட இல்லை, நாளைக்கு தான் பதவி ஏற்கிறாங்க.
ம்
இந்த சூழலில் வந்து நாளைக்கு அவர் கூட பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாருன்னு தான் பார்க்குறோம்.
ம்
இந்த சூழலில் வந்து இங்கே அதாவது அந்த காற்று கூட இன்னும் முடியல, அதுக்குள்ளே மையம் கூட இல்லை, காயலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தன்னுடைய அரசியல் பிரச்சார கூட்டத்தை வந்து துவக்கிக்கிறாருன்னு தான் சொல்லணும்.
ம்
காரணம் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18,000 கோடி விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து நேரடியாக அவருடைய வங்கி கணக்கில் வந்து வைக்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அது கோயம்புத்தூரில் முக்கியமாக. கோயம்புத்தூர் வந்து ஒரு முக்கியமான, ஏற்கனவே வந்து பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிகள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே வந்து கொடிசியா மைதானத்தில் வந்து இன்றைக்கி விவசாய மாநாடு ஒன்று நடத்திட்டு இது பண்ணிக்கிறது வந்து உண்மையாகவே வந்து தமிழ்நாட்டில் வந்து
ம் ம்
பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மோடி வந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்தை துவக்கிக்கிறாரு. பிஜேபி அண்டு அதிமுக சார்பில் தன்னோட பிரச்சார கூட்டத்தை துவங்கிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் வந்து முன்னதாக வந்து இதில் கோவை விமான நிலையத்தில் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிரதமரை சந்தித்து பேசுகிறாரு, வரவேற்றுக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்குற போது உடனே அங்கே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை கூட்டத்தை தொடங்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் பார்க்கணும். இப்போ நம்ம பார்வை அப்படி தான் தெரியுது. ஏற்கனவே வந்து இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நிறையா வந்து மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூகம்பத்தை கிளப்பி ஏற்கனவே இங்கே ஒரு செட்டப் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு அவரும் வந்து தன்னை தானே நடத்திட்டு வந்து நான் வந்து பிஜேபியில் கூட்டணி, முக்கியமான ஸ்ட்ராங் கூட்டணி, மற்ற கட்சிகளில் கூட்டணி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பேப்பரில் எல்லாம் போய் பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க அவங்களும். ஏன்னா இங்கே திமுக வந்து ஏற்கனவே வெரி ஸ்ட்ராங் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தோன்றது தான். திமுக வந்து தேர்தல் பணியை துவக்கிட்டாங்க. மற்ற அவரும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படி திட்டத்தில் உடன்பிறப்பேவா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கார், ரெகுலராக நடத்திட்டு இருக்கார் அண்ணா அறிவாலயத்தில். இன்றைக்கும் கூட அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு மேட்ச் சூழலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் 10-11 தொகுதி இருக்குது. அந்த 11 தொகுதியில் வந்து உடன்பிறப்பே வா அப்படிங்கிறதுல வந்து பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து வர வச்சு அங்கே என்ன நிலவரம் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து தெற்கு மாவட்ட செயலாளர், கோயம்புத்தூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வந்து இன்றைக்கி அதில் ஒரு முக்கியமான பகுதி தான் சுல்தான்பேட்டை. அந்த ஒன்றிய செயலாளர் வந்து அதிமுகவுக்கு நெருங்கினா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு திமுக ஒன்றிய செயலாளர் வந்து கட்சியிலேருந்து நீக்கிக்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு சமாச்சாரமாக இருக்குது.
இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ விஜய் அரசியல், அதாவது வந்து எப்பவுமே நான் இப்போ எல்லாத்தையும் முன்வைக்கிற கேள்வி வந்து கரூர் சம்பவத்திற்கு முன், கரூர் சம்பவத்திற்கு பின், அதாவது விஜய் வந்து இதன் மூலமாக அவருடைய இமேஜ் சரியும். ஆனால் வர இப்போ இருக்கிற அந்த Gen Z கிட்ஸ் முக்கியமாக பார்க்கும்போது விஜயோட இமேஜ் உயர்ந்துட்டு இருக்கு, விஜய் எந்த தவறும் செய்யலை. ஸோ விஜய்க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், குறிப்பாக அந்த 18லேருந்து 25 வயது ஓட்டு வந்து அவருக்கு கன்ஃபார்மாக அவ்வளோ பெண்கள் ஓட்டு அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கரூர் சம்பவத்தை பற்றி பார்க்குற போது ஆரம்பத்தில் வந்து அதில் பெரிய வில்லனாக வந்து இதை அந்த மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி தான் வந்து சித்தரித்தாங்க. அப்படி தான் நான் பார்க்கணும். அவரால் ஏற்பாட்டுனால இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போனாங்க, ஒரு பிரச்சனையை கொண்டு போனாங்க. ஆனால் அது வந்து அது எடுபடலை, சைக்கோ அது பயங்கரமாக எடுபடலை. இல்லை வந்து அவர் வந்து அவர் மக்களை அவரே கொல்லுவாரா, அந்த மக்கள் எல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப வேண்டியவங்க, தெரிஞ்சவங்க, அந்த எல்லா வார்டு செயலாளர்கள்லேருந்து எல்லாத்தையுமே அவருக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 41 பேருக்கு வந்து 20 லட்ச ரூபா பணம் கொடுத்து அங்கே வர வச்சு பேசி அவரெல்லாம் ஆதரவு சொன்னதுக்கப்புறம் அந்த குடும்பங்களெல்லாம் வந்து பயங்கர குதூகூலமாக இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஏன்னா 20 லட்ச ரூபா வந்து ரொம்ப ரொம்ப அதே சமயத்தில் வந்து அந்த குழந்தை செத்து போனால் கூட வந்து இன்னொரு குழந்தை பெற்றுக்குவா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில் அந்த அவங்க பேட்டி கொடுக்குறது பேசுகிறதெல்லாம் பார்க்குற போது வெளி போற்ற சமூகத்துக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கலாம், பண்ணலாம். ஆனால் அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுது. விஜய்க்கும் அப்படி தான். அவர் வந்து 21 நாள் ஒரு வாரம் ஒரு மாதம் வெளியே வராமல் கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கார். அவர் சைக்காலஜிக்கலாக வந்து தன்னோட சின்ன வயசுலேருந்தே வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்தவர், எல்லாமே ஒரு இமேஜினஸாக வாழ்ந்தவர். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக படம் நடத்திட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயிஸ்மார ஒரு படமாக தான் இருக்குது.
இல்லை, இந்த மாதிரி ஒரு
அவர் கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு பார்த்துட்டே இருப்பார், அடிப்பார், உதைப்பார், கடைசியில் ஜெயிச்சு வந்துடுவார். இந்த மாதிரி கட்டமைக்கப்பட்ட கதைகள் தான் அவர் நடிச்சுக்கிறாரு. இந்த மாதிரி புதுசாக வந்து ஏற்கனவே வாழ்வியல் நடந்த கதைகள், இல்லை போராடி ஜெயிக்கிற கதை, அந்த மாதிரிலாம் நடிச்சதே கிடையாது அவர். இப்போ அதே மாதிரி தான் அரசியலும் அவர் எடுத்துக்கிறாரு அப்படின்னு தான் நான் பார்க்கணும்.
அரசியலையும் நடிக்கிறாருன்றீங்களா?
அரசியல் தான் அடிச்சுட்டு தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து நாம் இப்போ போராடிட்டு இருப்போம், கண்டிப்பாக நாம் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு சைக்கோத்தன்மை அவர்கிட்ட மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது.
நீங்கள் அடிக்கடி குறிப்பிட்றீங்க அந்த வார்த்தையை.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து இப்போ இதனை வரைக்கும் 30 வருஷமா
இல்லை, இப்போ நானும் கரூருக்கு சமீபத்தில் போயிருந்தேன். மக்களை சந்தித்து பேசும்போது கரூர் மக்கள் மட்டும் இல்லை, மற்ற ஏரியா மக்கள்கிட்ட பார்க்கும்போதும் விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்திருக்கிற மாதிரில தெரியுது. ஆனால் அதே நேரத்தில் மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து திராவிட கட்சிகள் விஜயை பார்த்து பயப்படுறான்னு சொன்னாங்க. இப்போ அவர்களே வந்து விஜய் வந்து கனவுல இருக்காரு, விஜய் செல்லா காசு ஆயிடுவாரு, பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆயிடுவாருன்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம்மா, அதை வந்து என்ன சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க. விஜய் வந்து ஒரு கட்டமைப்பு பெற்ற ஒரு பிம்பம் தான். 30 வருஷமாக வந்து அவரோட படத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருப்பார், இப்படி தான் நடிப்பார், சும்மா ஒரு ஜெயிக்கிற மாதிரியே இருக்குது, தனியாக இருப்பார், போவார், ஹீரோஸும் பண்ணுவார், கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவார். அவர் வந்து போராடி ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபகாண்டம் பண்ணி ஜெயிச்சு அந்த மாதிரி கதையெல்லாம் பாகுபலி மாதிரி ஒரு கதைகளெல்லாம் உருவாக்கி அந்த மாதிரியெல்லாம் நடித்து அவர் திறமை பற்றி இன்னும் வந்ததே இல்லை. அவர் வந்து ஒரு என்னென்ன கேட்டிங்கன்னா லேடிஸ் கூட ஆடுவார், பாடுவார், போவார், கடைசியில் வில்லன் நடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு கதைகளை தான் ஒரு உள்வாங்கி இதுனா வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. உண்மையும் சொல்லப்போனால் அவர் வந்து தன்னோட வீட்டுக்குள்ளே தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. யாரு கூட ஒரு டச் இல்லை. போகிறது வர்றது, ஃபீல்டுக்கு போனால் உடனே அங்கே இருக்கிற 4 பேர்த்து கூட பேசுகிறது, அங்கேயும் சைலண்ட் மோடில் தான் இருப்பார். இந்த மாதிரி கதைகள் தான் உருவாகிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் உண்மையாகவே அப்படி தான் இருக்கார். ஒரு பொம்மை, ஒரு பால்வாடி கட்சின்னு தான் சொல்லுவாங்க அந்த கட்சியை. அது வந்து வெளிப்படையாக உள்ள 4 பேர்த்துக்குள்ளே அவர் கட்டமைப்புகிற ஆட்களும் அப்படி தான் இருக்குது, கட்சியும் அப்படி தான் இருக்குது. ஒரு பெரிய பிம்பமும் தான். இப்போ யாருக்கும் ஒரு சோசியல் மீடியாவில் பேசுகிறதுக்கு ஒரு 10 பேர்த்துக்கு அவங்களுக்கு ஃபேவர் ஆகிறவங்ககிட்ட காசு கொடுத்து பேச வைக்கிறது, இப்போ பேப்பரில் நியூஸ் போட வைக்கிறது,
இல்லை, இப்போ நான் கேட்குற ஒரே கேள்வி, அந்த Gen Z ஓட்ஸ் வந்து விஜய் கிட்ட இருக்குது, இது எல்லாருமே ஒத்துக்கிறாங்களா? அது நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக அதை வந்து செல்லா காசாக தான் போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை இருக்குது ஒரு இப்போ தேட்டருக்கு வர்ற மக்களே பார்த்தீங்கன்னா 70 லட்சம் பேர் வர்றாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்கில் புள்ளி விவரங்கள் சொல்லுது 70 லட்சம், 8 கோடி பேரில் 70 லட்சம் பேர் தான் வர்றான். அந்த 70 லட்சம் பேரில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து விசில் அடித்து டிக்கெட் வாங்கி போகிறது வர்றது சத்தம் போடுறது அதெல்லாம் அதில் ஒரு பங்கு தான், அந்த 70 லட்சத்து ஒரு பங்கு தான் வந்து விஜய்க்கு வருது. அது ஒரு 30 லட்சம் இருக்கலாம் அப்படிங்கிறதா இப்போதுக்கு கூடுதலுக்கான கருத்துக்கள் இருக்குது. அந்த மீதி 40 லட்சமெல்லாம் வரமாட்டாங்க அவங்க. மற்ற ரசிகர்கள் அதெல்லாமே ரஜினிக்கு போயிடும், அஜித் போயிடும், சூர்யாவுக்கு போயிடும், மற்றவங்களாம் இருப்பாங்க. 30 லட்சம் பேரில் என்ன பண்ணுறாரு? ஏற்கனவே வந்து இதில் கம்பேரிசன் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 35 லட்சம் ரூபா 35 லட்சம் ஓட்டு வந்து விஜய் வாங்கி இவர் சீமான் வாங்கி வச்சுக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதா இப்போ முக்கியம். இப்போ வர்ற இதில் வந்து அந்த 70 லட்சத்தில் இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத முக்கியம். அது விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான். அவர்கிட்ட ஒரு ஓட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த ஜென்சின்ட்டு, அதெல்லாம் எந்த காலத்துக்கு உதவாத அவர்.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே நம்ம பல இதில் வந்து சர்வே எடுத்து சொன்னதில் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம், 2%க்கு மேலே தாங்க மாட்டார். ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ ஒரு பிரபகாண்டமா அப்படிங்கிறதா கேள்வி. இப்போ மிகப்பெரிய கேள்வி அவரை சுற்றி இருக்கிறது அதுதான். இப்போ நாளாக நாளாக அதுவும் கூட வருமா அப்படிங்கிறது தான்.
எஸ்ஆர்ஐயை பற்றி அவருக்கு என்னமே தெரியாது, அது என்னமே புரியாது. ஆனால் அதை பற்றி அவர் பேசுகிறாரு. ஆனால் அதில் ஒரு பக்கம் ஒரு வீடியோ எடுத்து போடுறாரு. அதே மாதிரி ஒரு கேலி கிண்டல் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே தனியாக நின்று
அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து திமுக எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அதான் சுற்றி ஆயுனா வந்து திமுக மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறது, இல்லைன்னா பிஜேபி மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறது.
ஆனால் ஏடிஎம்கே பற்றி சொல்கிறதில்ல.
ஆமாம், நீ என்னத்தை நீ அரசியல் நடத்த போகிற, என்ன உனக்குன்னு ஒன்று என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, என்னத்தை இது பண்ண போகிற? சும்மா காசு இருந்தால் மட்டும் நீ வந்துட முடியுமா, ஜெயிச்சிட முடியுமா? இல்லை உங்களுக்கு வந்து சப்போர்ட் ஃபுல்லாக இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சுட்டு எல்லாமே உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? கிட்டத்தட்ட வந்து 2 கோடி பேர் இருக்கிறான். அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை.
இல்லைப்பா, உங்களுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று கொடுக்கணும். கன்னியாகுமரியில் கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் எண்ணிக்கையில் அதிகம். இப்போ அந்த குறிப்பிட்ட சர்ச்சிலேயே வந்து ஒரு ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. குறிப்பாக காவலர்கள் இந்த இளம் தலைமுறையினரோட ஃபேமிலியிலே வந்து ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அதில் 4 பேர் 3 பேர் குறைந்தபட்சம் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுறதாகவும், அதே மாதிரி ஒரு மூத்த பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது சொன்னார், அதாவது இந்த படித்த பசங்க கிராமத்தில் இருக்கிற தங்களுடைய பெற்றோர்களை வந்து கேன்வாஸ் பண்ணுறாங்க, விஜய் வந்தாருன்னா இதை செஞ்சுருவாரு அப்படின்றாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ டோட்டலாக அப்படியே பார்த்தீங்கன்னா 3% வந்து கிறிஸ்தவர் ஓட்டு இருக்குது, 3% இஸ்லாமிய ஓட்டு இருக்குது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேரளா கொஞ்சம் சாரல் அடிக்கும் எப்பவுமே. அந்த 6 தொகுதி இருக்குதுங்கன்னா கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில் 6 தொகுதியுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கிறிஸ்தவர் நிற்க வச்சு தான் ஜெயிக்க வைக்கிறாங்க. அதை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வைக்குது. அதில் வந்து தேசிய கட்சிகள் தான் அதிகமாக இடம் பிடிக்குது. இப்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காங்கிரஸ் ஆகட்டும், இல்லைன்னா வந்து பிஜேபி, 2 கட்சி தான் அங்கே டாமினேட் ஓவராக இருக்குது. ஏன்னா அந்த 3% ஓட்டு வந்து கிறிஸ்தவர்கள் ஓட்டு. இப்போ அங்கே போய் சாரி, இப்போ கன்னியாகுமரியில் வந்து எனக்கு எல்லா ஓட்டும் நான் 6 தொகுதியும் நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எந்த அளவுக்கு சொல்லுவார்? அது வந்து ஜெயிச்சிருமா? ஜெயிச்சு விட்டுருவாங்களா காங்கிரஸ்காரு? ஜெயிக்க விட்டுருவாங்களா பிஜேபி?
பிஜேபி.
அந்த மாதிரி சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து இந்த பெரிய 2 கட்சிகளுக்குள்ளே போய் இவர் வந்து ஜெயிச்சுட்டு வர முடியாது. ஏன்னா வந்து அந்த அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2வது இடம் 3வது இடம் வரலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் அவங்க எல்லாம் செல்லா காசு தான், அது ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அங்கெல்லாம்.
இப்போ இதில் வந்து ராகுல் காந்தி வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதாகவும் வைக்க போகிறதாகவும், கேரளாவில் வந்து விஜயோட மாஸ் இருக்கிறதுனாலும் திமுகக்கு ஏற்கனவே வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் யாரையுமே சகோதரன் அழைச்சதில்லை அப்படின்ட்டு தன்னுடைய மன வருத்தத்தை ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படுத்தியிருந்தார்.
ம்
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொன்று அதிமுக கூட்டணிக்கு போயிடலாம், எடப்பாடி அவர்கள் தான் நம்ம தனக்கு முதல்ல சப்போர்ட் பண்ணது, ஸோ இந்த பக்கம் போயிடலாம், ஒரு சேஃப் ஜோனுக்கு போயிடலாம்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதான் நம்ம ஏற்கனவே இதெல்லாம் சொன்னவன் தான். ராகுல் காந்தி கிட்ட அவர் பேசினார், அவர் பிரதருங்கிறாரு, இவருங்கிறார், அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சது. அவ்வளோ பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி வந்து இவர்கிட்ட இவருனால நம்பியெல்லாம் வரமாட்டாங்க. ஏற்கனவே வந்து பீகாரில் வந்து 61 தொகுதி இல்லைன்னா 6 தொகுதி தான் ஜெயிச்சுக்கிறது.
அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. அடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கணுன்னு தான் பார்ப்பாங்க. அந்த வகையில் போய் இவர் மண் குதிரையை நம்பி விஜயை நம்பி எல்லாம் போயிட்டு ஆற்றை கடக்கிறதுக்கு காங்கிரஸ் என்றைக்குமே முயற்சிக்காது. அது வீணான இதுதான். அதனால் வந்து விஜய் வந்து பகல் கனவு வேண்டாம், காங்கிரஸ் எல்லாம் உங்கள்கிட்ட வரவே வராது. ஏன்னா இன்றைக்கும் வந்து அவங்க வந்து எப்படியும் கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு நல்லா ஒரு 18-19 தொகுதியில் ஜெயிச்சு நின்றுட்டுருக்காங்க காங்கிரஸ் தமிழ்நாட்டில். உங்களை நம்பி போனால் ஏற்கனவே நீங்களே ஜீரோ, இதில் வந்து உங்களை மறுபடியும் அவங்கள ஜீரோ ஆக்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்க முட்டாள் இல்லை. 100 வருஷம் அவங்க எத்தனை பல தேர்தல்களை சந்தித்தவங்க. அதனால் வந்து ஒரு காலத்துலேயுமே வந்து விஜய் நம்பி காங்கிரஸ் போகவே போகாது. அது பகல் கனவுக்காகாதீங்க, அது வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத யதார்த்தமான கள நிலவரமாக இருக்குது. இது நான் சொல்ல, அரசியல் கள நிலவரம் இதை தான் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களை நம்பியெல்லாம் அவங்க வரவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க அதிமுகவை நம்பி நம்பி போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடத்துலையாவது ஒரு நல்ல பேர் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். இந்த சின்ன பையன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு இந்த இவருக்கு முன்னாடி நம்ம போகிறதா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு அவமானமாக இருக்குது.
இல்லை, யார் முதல்வர் வேட்பாளர்ன்ற ஒரு பிரச்சனை வரும்ல.
ஏங்க 21% அவங்க வச்சுட்டு இருக்காங்க. நீ இன்னும் 1% 2% கூட இல்லை விஜய். இதில் நம்பி இன்னும் யாருன்னு சொல்லிட்டு போட்டிக்கு வேறு இதை கேட்குற போது இதே அசிங்கமாக போயிடும் அவங்களுக்கு. அவ்வளோ பெரிய கட்சி நடத்திட்டு இருக்கிறவங்க, அத்தனை மாநாடு போடுறவங்க, 32 வருஷம் ஆட்சியை நடத்தினவங்க தமிழ்நாட்டில், உன் பின்னாடி வருவாங்களா அவங்க?
ம்.
அந்த அளவுக்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது? செல்லா காசு விஜய் வந்து செல்லா காசு, அந்த அளவுக்கெல்லாம் தகுதி வளர்த்துக்கவே இல்லை. ஓட்டும் ஓட் பேங்க்கும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் வந்து விஜய் இந்த மாதிரி பகல் கனவு கண்டு உன் பின்னாடியெல்லாம் வரவே மாட்டாங்க தம்பி, நீங்கள் தான் போகணும், அங்கே தேவைப்பட்டால் போகலாம், இல்லைன்னா உங்களை தூக்கி வீசுறதுக்கு அவர் எப்போவோ மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. விஜயை வந்து கூப்பிட்றதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பிஜேபி ஒன்று போதும் வச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது வந்து கிட்டத்தட்ட பாமக வந்து அவங்களும் கூட்டணிக்காக வர்றதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. தேமுதிகவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டுருக்கிற நேரத்தில் உங்களையெல்லாம் கூப்பிட்டு உங்களுக்காக உடம்பு அதெல்லாம் பண்ணணும் அப்படின்றலாம் அவங்களுக்கெல்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு விசில் அடிக்கிற கூட்டத்தை வச்சுட்டு நீங்கள் அடுத்து முதல்வர் முதல்வருங்கிறது எந்த காலத்துலேயும் செல்லுபடியாகாது. இன்னும் பல தேர்தல்கள் இன்றைக்கி சந்திக்க வேண்டியிருக்குது, பல தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்குது. அப்போ தான் இதெல்லாம் வர முடியும். எம்ஜிஆரே வந்து 5 வருஷம் கழித்து தான் 72 கட்சி ஆரம்பித்து 77 ஆட்சி பிடிச்சார். 5 வருஷம் இருந்தார் எதிர்கட்சியாக. கலைஞர் கூட போட்டி போட்டு பல கூட்டங்கள் நடத்தி எத்தனை அடி கல்லடி கல்வீச்சு அதெல்லாம் தாங்கி தான் அவர் வந்தார். உண்மை உடனே வந்து விஜய் வந்து பகல் கனவாங்கிறது வேஸ்ட்டான ஒரு சம்பவமாக இருக்குது.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. ரவிக்குமார் அவர்கள் பேசுனதை பார்த்துருப்பீங்க, அதற்கு தலைவர் திருமாவளவன் பதில் சொன்னதை பார்த்துருப்பீங்க. இது எப்படி பார்க்குறீங்க? அது குறிப்பாக அந்த ஆட்சியில் அதிகாரம் தான்.
அதாவது அவங்கள இது ஆட்சியில் அதிகாரம் எங்களுக்கெல்லாம் எங்களோட வெயிட் என்னன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நாங்கள் வந்து பல இதெல்லாம் தேட மாட்டோம், போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல விளக்கங்களை வந்து திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் குறித்து சொல்லிக்கிறார் தேர்தல் குறித்து. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களையும் வந்து சீன்றதுக்காக அதனால் பல கோணங்களை வந்து அந்த கட்சியும் அழிக்கிறதுக்காகவோ அந்த கட்சி திமுகவிலிருந்து விலக்கி விடணுங்கிறதுக்காக பல கூட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவரும் பல விளக்கங்களை கொடுத்துட்டாரு திருமாவளவன். நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலேயோ இல்லை ஆட்சியில் பங்கு வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே நாங்கள் கேட்டதில்லை, எங்களுக்கு இது தேவையும் இல்லை, எங்களோட பலம் என்னென்னு எங்களுக்கு தெரியும், எங்களோட நீளம் என்னென்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு ஏற்கனவே பல கூட்டங்களை அவர் சொல்லிக்கிறாரு. அதனால் ஆட்சி அதிகாரத்தில் வந்து எங்களுக்கு பங்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்றைக்குமே கேட்க மாட்டார் அப்படிங்கிற வந்து அரசியல் கள நிலவரம் அவர் சொல்கிற விதங்கள் எல்லாமே. அதனால் வந்து ஒருபோதும் வந்து அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டார். திமுக வந்து ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு கொடுக்கறதாக தயாராக இல்லை. அதிமுகவும் திமுகவும் ஒரே இதில் சமநிலை தான் எடுக்கும் அப்படிங்கிறத தமிழக கள நிலவரம். அதனால் வந்து ஒருபோதும் வந்து கூட்டணி ஆட்சிக்கு இங்கே இரண்டு கட்சிகளும் சம்மதிக்காது அப்படிங்கிறத யதார்த்தமான நிலவரம்.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.